Hi friends, welcome back to our channel Tasty Samayal with Affu. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் என்னதான் மீன் வறுத்தாலும் டேஸ்டாகவே இல்லையா, மொறு மொறுன்னு இல்லைன்ட்டு சொல்லிட்டே இருக்காங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆத்து மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லாவே நம்ம சேர்த்தணும். கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். டேஸ்ட்டு வறுக்கும் போது நல்லாவே இருக்கும். மீனை தடவி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான டிப்ஸ் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வறுக்கும் போது எண்ணெய் நிறைய எண்ணெய் போட்டு நம்ம வறுக்கணுங்க. அப்போதான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டிருக்கதால அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கதால மேலே நல்லா மொறு மொறுன்ட்டு உள்ள நல்லா சாஃப்டாக அழகாக இருக்குங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, bye, thanks for வாட்சிங்.